வணக்கம், ஸ்ரீ சுபிட்சம் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்தா ரெண்டு சைட்டு, அறுபத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு, சதுரடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு. நல்ல கார்னர் சைட்டு. இந்த இடத்துக்கு தொண்ணூறு சதவீதம் லோன் வசதி செஞ்சு தரோம். மெயினான இடத்துல அமைஞ்சிருக்கு, மெயின் ரோட்டில். சுற்றி வர பார்த்தீங்கன்னா வீடுங்க நிறைய இருக்குது. நீங்கள் பார்க்குறது ஈங்கூர் பாலம். அது அது கீழே ரயில்வே ஜங்ஷன். அந்த கேட்டு தான் பஸ் ஸ்டாப்பு. இந்த சைட்டோட என்ட்ரன்ஸ் அதுதான், பஸ் ஸ்டாப்பும் அதே தான். மெயின் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தூரத்தில் தெரிகிறதா இந்துஸ்தான் காலேஜ், ரொம்ப பக்கமாக இருக்குது. நல்ல காத்தோட்டமான பூமி. இது போக இந்த இடத்துல வீடு கட்டணும்னா தொண்ணூறு சதவீதம் லோன் செஞ்சு நாங்களே வீடு கட்டித்தரோம். பள்ளிக்கூடம், bus stop, railway junction, college, SIPCOT பார்த்தீங்கன்னா அந்த லாங்கில் இருக்குது பாருங்கள், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த பக்கம் அதான் சிப்காட். தொழில் வசதி எல்லாமே அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மேலும் இடத்தோட காடு, தோட்டம், வீடு, சைட்டு எல்லாமே உங்களுக்கு வரும். கோயம்புத்தூர், சேலம், பவானி, திருப்பூர், ஈரோடு, பழனி எல்லா பக்கமும் சைட்டு, காடு, தோட்டம்லாம் இருக்குது. ஊட்டி வரைக்கும் இருக்குது. உங்களை வேணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தே எங்கள் சேனலில் பார்த்து ஏதோ ஒரு கஸ்டமர் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான பர்சன்டேஜ் நூறு சதவீதம் கம்பல்சரி வீடு தேடி வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண தெரியலனா பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதனால் உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே வருமானம் வரும். அதுக்கு நாங்கள் முழு உத்தரவாதம். உங்கள் இடம் காலி இடம், காடு, தோட்டம் எது ஒன்று விற்கணுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அருமையான இடம். இது தொண்ணூறு சதவீதம் லோன் வசதி செஞ்சு தரோம். இந்த இடத்த பற்றி மேற்கொண்டு தகவல் வேணுன்னா கீழே இருக்கிற எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் ஐம்பது லட்சத்துலேருந்து ஐம்பது கோடி வரைக்கும் லோன் வசதி செஞ்சு தரோம். நன்றி, வணக்கம்.